ஹலோ வீவர்ஸ், nee naan Kadhal new promo station வரைக்கும் போயிருப்பாங்க அபி. ஆனால் அந்த இடத்துல கம்ப்ளைண்ட் வாங்குறதுல முரளிகிருஷ்ணா அந்த பாய் கால் பண்ணி, இங்கே பாரு அபி வந்து அங்கே போயிருக்கா, கேஸ் வந்து அங்கே வாங்கக்கூடாது, அது மாதிரி நீ ஏதாச்சும் பண்ணணுன்றாங்க. ஓகே சார் நான் பார்த்துக்கிறேன்னு வாங்க. அதுக்கப்புறமா இன்ஸ்பெக்டர் கால் பண்ணி அந்த பொண்ணோட கேஸை நீங்கள் எடுத்துக்க வேண்டாம், அந்த பொண்ணு அங்கேருந்து அனுப்பிச்சிடுங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு, ஏமா இன்ஸ்பெக்டர் இன்னைக்கு வரலையாம்மா, அதனால நாளைக்கு வாங்குறாங்க சார், அப்போ நான் எழுதி கொடுக்குற கேஸாச்சும் எடுத்துக்கோங்க, நாளைக்கு பா வரேன் நானுன்றாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அந்த கம்ப்ளைண்ட் எழுதி கொடுத்துட்டு போயிடுறாங்க. முரளிகிருஷ்ணாச்சு அபி அபி ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்க, அந்த ராகவ் வேணும் வேணும்னு ஏன் இவ்வளோ பிடிவாதமாக இருக்க, ராகவ் விட்டு தள்ளுனா, ஆனால் நீ அவனை விட்டு தள்ளாத இந்த அளவுக்கு அவனை விரும்பிட்டு இருக்க, அவன் தான் உலகம்னு சொல்லி வாழ்ந்துட்டு இருக்க, உன்னை என்ன பண்ணுறதுன்னு தெரியல அபி, நீ எனக்கு பைத்தியம் பிடிக்க வைக்கிற, நீ பண்ணுறது எனக்கு சுத்தமாக பிடிக்கல அப்படின்ட்டுலாம் சொல்லி பைத்தியம் மாதிரி புலம்பிட்டு இருக்காங்க. ஆனால் எனக்கு இதிலிருந்து வெளியே வர முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர ஃபீலிங்கில் இருக்காங்க. அந்த அளவுக்கு பைத்தியம் மாதிரி முரளிகிருஷ்ணா அபி மேலே இருக்காங்க. ஆனால் அபி இருந்துட்டு கேஸை வாங்குறேன்னு சொல்லிட்டு லாஸ்ட் மினிட்ல இன்ஸ்பெக்டர் வரல அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கேஸ் எடுத்து கண்டிப்பாக வந்து இதுக்கான ஆக்ஷனை பண்ணியே ஆகணுமே அப்படின்னு சொல்லிட்டு அபி முடிவெடுக்கிறாங்க. அபி இந்த பிரச்சனைகளை எப்படி சமாளிக்க போகிறாங்க, அந்த இன்ஸ்பெக்டர் கேஸ் எடுத்துப்பாங்களா இல்லை கேஸ் எடுத்துக்காத அபி இலக்கடிக்க போகிறாங்களான்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.